ஹாய், வணக்கம். பழையபடியும் dharmasthala தான். நான் அன்னைக்கே சொன்னேன், அது காதறந்த ஊசியாயிரும்னு. அதேமாரி தான் ஆயிடுச்சு. தர்மம் அப்படியே நீத்து போயிடும். ஏன்னா இது கலிகாலம். உண்மையை ஈஸியாக பணம் இருந்தால் ஒரேடியாக பாதாளத்தில் போட்டு மூடிடுவானுங்க. நிறையா நடந்துகிட்டே இருக்குது. டொனால்டு ரீகன் அமெரிக்க அதிபர்லேன்னு சொல்லலாம். அது என்ன, அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம்.
பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல B1 police station அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
dharmasthala கொலை வழக்கு பீமா தான் மெயின் சாட்சி. 60-70 பொண்ணுங்களை, ஸ்கூல் குழந்தைங்களை எல்லாத்தையும் நான் தான் புதைச்சேன் சார்னா உண்மையா? அவன் உயிருக்கு பயந்து ஊரை விட்டே ஓடிட்டான், வேற மாநிலத்துக்கே ஓடிட்டான். உண்மையா? அவனுக்கு மனசாட்சி தாங்க முடியாம தான் திரும்பி வந்தான், அதுவும் உண்மையா? ஒரு மண்டை ஓடு அவன் புதைச்ச இடத்துல இருந்தே எடுத்துட்டு வந்தான், அதுவும் உண்மையா? ஜட்ஜு கிட்ட சொல்றான், இதை மாதிரி எனக்கு தாங்கலை, இதுதாங்க, இது பெண்ணோடைய மண்டை ஓடு, நான் தான் புதைச்சேன். நல்லா கேளுங்க, பெண்ணோடைய மண்டை ஓடு நான் தான் புதைச்சேன். ஐயா எனக்கு தீர்ப்பு வழங்குங்க, எனக்கு தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, எல்லாமே போச்சு அப்படிங்கிறான். அப்போ ஜட்ஜு உடனே ஆள் அனுப்பிச்சு எல்லாம் ஒரு டீம் அனுப்பிச்சு எல்லாம் பண்ணாங்க. எப்போதும் இப்படி எப்போதும் ஃபார்மாலிட்டி நடக்கல, கட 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 கடன்னு போங்க, போலீஸ் படை பட்டாளம் எல்லாம் போகிறா வெகு வெகு வெகுன்னு. அப்புறம் அது சோதனை அறிக்கையில் வருது, அது பெண் மண்டை அல்ல ஆண் மண்டை. எப்படி? பெண் பணம் அதிகாரம் எது வரைக்கும் வேலை செய்து பாருங்க. பெண் மண்டை இல்லை ஆண் மண்டை. பீமா பொய் சொல்லுகிறான். பீமா பொய் சொல்லுவானா? மனசாட்சி தாங்க முடியாம தான்டா பீமா வந்தான். பீமா பொய் சொல்றாங்க நீங்களே. பீமா இல்லைன்னா இந்த கேஸ் வெளி உலகத்துக்கே வந்திருக்காது. ஏற்கனவே வந்து அந்த ஜட்ஜி ஒன்று, அதாவது இந்த மாதிரி மீடியாவுக்கெல்லாம் தடை போட்டார். அந்த ஜட்ஜி யாருன்னா அந்த இடத்துல ஒரு ட்ரஸ்டியாக இருந்திருக்கார். எந்த கோயிலில்? dharmasthala கோயிலில். அதனால் வந்து எல்லாம் அவரை முண்டு கட்டி கேள்வி கேட்டவுடனே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். இதான் இப்போ நடந்துட்டு இருக்கு நாட்டில், கலியில் இதான் நடந்துட்டு இருக்குது. அப்போது பீமா என்ன சொல்கிறாங்க, 60 இடத்துக்கு எடுத்துகிட்டு போனார், 2 இடத்துல தான் வந்து எலும்பு கூடெல்லாம் கிடச்சிது, பாக்கி இடத்துலலாம் துண்டு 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 எலும்பு கூடு கிடச்சிதுங்க, ஒன்றும் இல்லை. பீமா பொய் சொல்கிறார். கரெக்டா? பீமா பொய் சொல்கிறார். அடுத்த கட்டத்துக்கு என்ன வருவாங்க? பீமாவை கைது பண்ணி விசாரிக்க வேண்டும். சாட்சி உள்ள போயிடுறான், ஒரே ஐ விட்னஸ், ஒரே ஆள். அவனை தூக்கி ஜெயிலில் போட்டால் கேஸு நீத்து போயிடும், கேஸு நீத்து போயிடும், ஒன்றும் விஷயம் இருக்காது.
அவர் பாட்டு தப்பு பண்ணுவார். இன்னும் 400 இல்லை 4000 கொலை பண்ணுவார். 400 இல்லை 4000 கொலை பண்ணுவார். அவர் பாட்டு பண்ணிகிட்டே இருப்பார். அவருடைய தனி சாம்ராஜ்யம், அவரை யாரும் கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. என்ன எதுவுமே கிடையாது. முட்டாள்தனமாக பீமாவுக்கு மனசாட்சி தாங்க முடியாமல் வந்தால் பீமாவுக்கு வந்து அச்சுறுத்தல் ஏற்கனவே நான் சொல்லியிருந்த ஒரு வீடியோவில், அதில் ஒரு ஆள் வந்து அந்த டீமில் வந்து இருக்கிற எஸ்பி டீமில் இருக்கிற ஒரு ஆள் வந்து பீமாவை மிரட்டியிருக்கான்னு. அடுத்தது பீமாவை என்ன பண்ணா, சரி மிரட்டினாலாம் இது சரி வராது, பீமா பொய் சொல்கிறார், தோண்டின இடத்தில் எலும்பில்லை, கூடில்லை, தலையில்லை, மண்டை ஓடு இல்லை. அவன் தோண்டி புதைச்சவனுக்கு தெரியாத ஐயா, பெண் சடலம் தானே, பெண் மண்டை ஓட தானே ஜட்ஜிக்கிட்ட தூக்கிட்டு போறான். அது அங்கேயே ஆராய்ச்சி கூடத்துக்கே வந்து பணத்தை அடிச்சிட்டான். இது ஆண் மண்டை ஓடு. அப்போ விட்னஸ் போதா? ஆண் மண்டை ஓடு. அப்போ தோண்டின இடத்தெல்லாம் எதுவுமே இல்லை. முதல்ல இருக்குன்னா இப்போ இல்லைங்கிறான். வரும் ஆனால் வராது, வரும் ஆனால் வராது. என்னத்த பேசுறது?
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
என்ன அப்போ போய் ஒரு ஒரு இடமா பார்த்தா ஒன்றும் இல்லை. இப்போ என்ன பண்ணிட்டான்னா பீமாவை கைது பண்ணிட்டான். பீமா பொய் சொல்கிறார், அவரை கைது பண்ணி விசாரிச்சாதான் இருக்கும். கைது பண்ணியாச்சா? கைது பண்ணியாச்சுன்னா கதை முடிஞ்சதுன்னு அர்த்தம். dharmasthala கொலை வழக்கு மூடி வைக்கப்பட்டது. இப்படி தாங்க பணமும் பணத்தை லட்ச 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 கோடி கோடி கோடியாக சம்பாரிச்சா எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடலாம், எதுவும் நம்ம கிட்ட நெருங்காது. அதனால தான் எல்லாம் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டான். காமராஜர் மாதிரி யார் இருக்கான்? எல்லாம் கொள்ளையடிக்கலாம். 5 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி வாத்துக்கலாம். சின்ன தாசில்தார்லேருந்து நிறைய பார்க்குறோம் இல்லை. அறநிலையத்துறையில் இருந்த ஒரு பொம்பளை இங்கே கோயம்புத்தூர்ல லஞ்சம் வாங்கலையா? அதே நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். அறநிலையத்துறையில் இருந்தவர் அந்த கோயிலே கட்ட முடியல, அது நிர்வாகம் கரெக்டாக நடக்கலை, அதனால் கவர்மெண்ட்டில் ஒப்படைக்கலான்னு வந்து அவ கேட்குறா, 3 லட்சம் கொடு, 3 லட்சம் கொடு, கையெழுத்து போடுறது ஒரு சிங்கிள் கையெழுத்து, கவர்மெண்ட்டு சம்பளம் கையெழுத்து போடுறது 3 லட்சம் கொடு. மாட்டிக்கிட்டா அது வேற விஷயம். எப்படியா உங்களுக்கு மனசு வருது? ஜனங்கள்லாம் பாவுங்கிறதே தெரியறது இல்லையா? பணத்தை வச்சு எல்லாத்தையும் சாதிச்சுக்கலாமா? இப்போ இதோட முக்கியம், கர்நாடகா துணை முதல்வர் சிவகுமார் சொல்கிறார், அது ஒன்றும் இல்லைங்க, அது ஒன்றும் இல்லைங்க, பீமா வந்து சரியாக சொல்கிறதில்ல, அது ஒன்றும் இல்லை, காலப்போக்கில் சரியா, காலப்போக்கில் உண்மையாக சரியாயிரும். பீமாவை கைது பண்ணியாச்சுன்னா அப்புறம் என்ன இருக்குது அந்த கேஸில்? அவனை கஸ்டடியில் எடுத்து விசாரிப்பாங்க, எல்லாம் பொய்ன்னு சொல்லிடுவாங்க, ஃபைல் க்ளோஸ். dharmasthala பழையபடி தர்மசாலாவாக உட்காந்துருப்பார். என்ன அவர் பாட்டு ஜாலியாக வாழ்க்கை நடத்துவார். சும்மா புரக்லின்னு வச்சு தோணுனது, ஆக்ஷன் பண்ணது எல்லாம் செட்டிங்காக போச்சு. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே பணங்கிற ஒரு கடவுள் உட்காந்துருக்கார், பணங்கிற ஒரு கடவுள் உட்காந்துருக்கார். அவர் எல்லாத்தையும் தீர்மானிச்சுட்டே வர்றார்.
தீர்மானிச்சே வரப்ப என்ன பண்ணுது? உண்மை பாதாளத்துக்கு கீழே போயிடுது, துலாபாரத்தில் போகிற மாரி. பொய் மேலே வந்துடுது. புரியுதா? பொய் மேலே, அதுதான் அரசாங்கம் பண்ணுது, ஒன்றும் பண்ண முடியாது. முக்கியமாக ஆரம்பத்தே சொன்ன, இந்த பீமா உள்ளே போகக்கூடாதுன்னு சொன்ன கரெக்டாக உள்ளே போகிறான், ஒன்றும் பண்ண முடியாது. பீமா உள்ளே போயாச்சுன்னா என்ன பண்ண முடியும்? மெயின் விட்னஸ் ஏங்க எஸ்பிஐ எது சிபிஐல இருந்த அந்த அம்மாவாலே ஒன்றும் பண்ண முடியல. அவ பண்ணியே கொலை பண்ணிட்டான். அந்த அம்மா சிபிஐல ஒன்றும் பண்ண முடியும். அப்போ எப்பேற்பட்ட அதிகார மையத்தில் இருக்கான், எப்பேற்பட்ட ஆளாக இருக்கான். அதனால தான் அவன் அசால்ட்டாக பண்ணிட்டு இருக்கான். சொல்றது வேணால் 400ன்னு சொல்கிறான், அதுக்கு மேலே தான் இருக்கும். ஆனால் யார் தோன்றது, யார் எடுக்கிறது, யார் போய் சாட்சி சொல்கிறது, விட்னஸ் யார் சொல்கிறது, என்ன பண்ண முடியும்? போனால் லாரி விட்டு அடிச்சிடுவான், இல்லை கார் விட்டு அடிச்சிடுவான், கொலை பண்ணிடுவான். இப்போ நம்ம பேசினாலும் நம்மளே கொலை பண்ணினாலும் பண்ணுவான். அதுக்கு அவன் தயாராக தான் இருப்பான். இங்கே வா, இதே மாதிரி ஒருத்தன் பேசி தட்டி விடு. அவனுக்கு உயிரெல்லாம் மயிர் மாதிரி, உயிரை பற்றியெல்லாம் அவன் கவலைப்படுறதே கிடையாது. அது எவ்வளோ பெரிய பாவம்லாம் தெரியாது. லஞ்சம் வாங்குறதே குற்றங்கிறோம், இப்படி பண்ணானா எப்படி பெரிய குற்றம் இல்லையா? குடும்பம் நல்லா இருக்காது ஐயா, திரும்பியும் சொல்கிறேன், குடும்பம் விருத்திக்கே வராது. இப்போ வேணா நீ ஆண்டு அனுபவிச்சுட்டு போயிடலாம். அடுத்தது நீ யாருக்கு வாழ்ற, யாருக்கு சொத்து சேர்க்கிற, என்ன பண்ற, பேரன் பேத்தி எல்லாம் நல்லா அண்ணன் இருக்காது, டம்மி பீஸாயிரு. நல்லா தெரிஞ்சுங்க, டம்மி பீஸாயிரும். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். நடக்கும், மாற்றமே கிடையாது. இறைவன் உன்னை பார்த்துட்டே இருக்காங்கிற பயம் இருக்கணும். எதுக்கு விபூதி பூசுகிறோம்? வெறும் சாம்பல் தான் இந்த உடம்பு. ஒரு பிடி சாம்பல் தான், பட்டினத்தா சொல்கிற மாதிரி ஒரு பிடி சாம்பல் தான் இது. அதை புரிஞ்சிக்காத. இன்னைக்கு துணை முதல்வரும் சொல்லியிருக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அது சும்மா சொல்லியிருக்காரு, சரியா போயிடும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எப்படி எப்பேற்பட்ட வழக்கு எவ்வளோ அசால்ட்டாக பேசுகிறாங்க பாருங்க. இப்படி தான் நடந்துட்டு இருக்கு எல்லா இடத்துலையும். இதில் போய் எங்கே நீதி நேர்மையை நீங்கள் பார்க்க முடியும்? எப்படி போய் அவனை arrust பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. திரும்பி அவன் கத்தி எடுப்பான், திரும்பி அவன் கொலை பண்ணுவான். <laughs> ஒருத்தனுக்காக தண்டனை கொடுத்தாதானே பயம் இருக்கும். புரியுதா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 35 கேஸு 40 கேஸ்லாம் இருக்குது. அவன்லாம் என்கவுண்டர் போட்டுடலாம் போலீஸு. கொலை பண்ண வேண்டியது வெளியே வர வேண்டியது, கொலை பண்ண வேண்டியது வெளியே வர வேண்டியது, பெயிலில் வர வேண்டியது, எதுக்கு இருக்கா? ஓகே நேயர்களே, இதில் நீதி கிடைக்குங்கிறது எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை. அது இனிமேல் இறைவன் கையில் தான் இருக்குது. பின்னால் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
Bakshi clinic இவங்க கோயம்புத்தூர்ல B1 police station அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.